நம்மளோட second quarter final match Mannargudi Kathiran Kathir versus Maravamangalam A C C. இந்த மேட்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. Second quarter final opening batsman ஸ்ட்ரைக்கில் சரவணா, நான் ஸ்ட்ரைக்கில் மாதேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண உமாபதி. ஸோ கண்டிப்பாக மேட்சை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக இருக்க போது. மேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆறு ஓவர்னு சொல்லியிருந்தேன், அஞ்சு ஓவர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாலே நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். தெளிவான ஃபீல்ட் செட்டப். கவர்ஸில் ஒரு ஃபீல்டர் வச்சு போட்டிருந்தாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் மாதேஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்குது. தைரியமாக அடிச்சாருங்க. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. கேட்சுக்கான ட்ரை சவுங்கு ரெண்டு ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. பாலோட next one chance for again விக்கெட்டுக்கான try. Ajith போட்டாருங்க கேட்சை. ஃபர்ஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட்டு, ரெண்டாவது பால் விக்கெட், அடுத்த பால் விக்கெட்னு மாதேஷ் அவரோட விக்கெட் பெரிய அளவில் ரன்னு பதிவு பண்ணாமல் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிச் அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். காமேஷ் ஃபீல்டர் நல்ல சாஃப்ட் சிங்கிள். பாலோட next one Saravanan நான் ஸ்ட்ரைக். ஸ்லோயர் வேரியேஷனுங்க. சூப்பராக போட்டார். ஆப்ஷன் வேரியேஷன், அதன் காரணமாக எங்கள் விக்கெட் சூப்பராக போட்டிருக்காரு உமாபதி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சூர்யா. சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போகும். குயிக்கராக அடிக்கிறாங்களான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாரு. சிங்கிள் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. அகைன் ஒரு நோ பால், ஸ்டெப் நோ அப்படின்னு நினைக்கிறேன். போன ball no ball, free hit ball தெளிவாக அடிச்சாருங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போய் விழுகும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு, அந்த லிஸ்ட்டில் இதை சேரு அப்படிங்கிற மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. மணி பேட்லேருந்து வர முதல் ஆறு, இந்த மேட்சுக்கான முதல் சிக்ஸும் கூட. முதல் ஓவருக்கு பதிமூன்று ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட காமேஷ் எல்லா மேட்சுமே பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. இந்த மேட்ச் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. சரியான பாஸாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. பேட்ஸ்மேன் நகர்ந்ததை பார்த்து பவுலரும் இங்கிட்ட இழுத்து போட்ட காரணத்தினால டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போனார். அதோட நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோ அப்படின்னு நினைக்கிறேன். போன ball no ball, free hit ball தெளிவாக மடித்து தைரியமாக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிடுறாங்களா? ஒன்றா ரெண்டாறு பார்த்தா நாகராஜ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பாஸாக த்ரோவாக அடிச்சிருந்தாலும் இங்கே ஓட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ரெண்டு நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போய் ஆல்ரெடி ரெடியாக நின்னாரு. நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. சூப்பரான கேட்சுங்க. மணி அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா Surya, Rolex Surya. Defence mind செட்டுங்க. தெளிவாக உடம்புல எனக்கு எடுத்துட்டு வந்தார் காமேஷ். நெக்ஸ்ட் ஒன் ஒரு extra bounce, chance for wide கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒன் பவுன்ஸ் சொன்ன காரணத்தினால இப்போ ஒய்டு கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். பிகைந்த ஸ்டெம்பில் வர்ற ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு கொடுத்துருக்காங்க. பிகைந்த ஸ்டெம்பில் ஃபைவ் லெக்கில் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இங்கே ரோலெக்ஸ் சூர்யா ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லலாம் போன மேட்சை தொடர்ந்து. ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பால் இருக்க போகுது. அடுத்த பால் கண்டிப்பாக பெரிய ஷாட்டு போவார். ஃப்ரீ ஹிட் பால் பெரிய ஷாட்டு போயிருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. ஆனால் ஃபீல்டர் கேட்ச் நல்லா தான் பிடிச்சாங்க. ஆனால் விக்கெட் கிடையாது. ஒரு ரன்னு ஓடி இருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க MARAVAMANGLAM A C C. இன்னொரு பட இங்கே ஆதவன் ஒரு யங்ஸ்டர் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பவுலரை தாண்டுதான்னு பார்த்தா கையில் பட்டு போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா பின்னாடி இந்த ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஆனாலும் ஃபீல்டர் இருக்காங்க. அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பை லெக் பை தான் கொடுத்துருக்காங்க. தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸாக அங்கே ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வரணும். ரெடியாக பாலுக்கு நின்னாரு. தெளிவாக பிடிச்சாருங்க லைனில் வச்சு. சூர்யாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. சினி பேட்ஸ்மேனாக இங்கே பழனி போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மரவமங்கலத்துக்காக மேட்சை எடுத்துகிட்டு போய் வின் பண்ண வச்ச பேட்ஸ்மேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அதை வந்துட்டு பழனி ரொம்ப விலைக்கு போயிட்டாங்க. ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றி இருக்கான ட்ரை. பேட்டில் பட்டு காலில் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைனா விக்கெட் ஆகிருந்திருக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போயிடுச்சுங்க. ஆறு. சூப்பரான ஒரு ஆறு. சூர்யா பேட்லேருந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பட உமாபதி சைக்கிள் இப்போ பழனி ஃபர்ஸ்ட் ஒன் தலையோட திரையா போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? பாஸாக விரட்டி வந்திருக்காரு இங்கே சொங்கு. மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பாக விரட்டி அதுக்கப்புறம் போயிட்டாரு. நல்ல ஸ்டாப். பவுண்ட்ரியா? இது வரைக்கும் மூணு ரன் ஓட்டாங்க. ஒரு ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெடியாக இருந்தால் ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கலாம். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. சூப்பராக அடிச்சாருங்க பிகேந்திர சம்பள. அங்கே ஆளே இல்லை. இது பவுண்ட்ரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. சூப்பரான பவுண்ட்ரி. ஃபைன் லேக்கும் ஸ்கொயர் லேக்கும் நடுவில் அடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணார். ஃபீல்டர் எவ்வளவு ட்ரை பண்ணியும் பிடிக்க முடியலங்க. அகெயின் ஒரு பவுண்டரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணுதா? கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க. ஆறு. ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து ஒரு ஆறு சூப்பராக ஆடி இருக்காரு. ஒவ்வொரு மேட்சும் ஒவ்வொரு பிளேயர் இங்கே ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகிறாங்க மறவமங்கலம் மேட்சை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அஜித் நல்லா டேக்கன். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கே ஷேக். சென்சிபிளாக தெளிவாக தரையில் ஆட்டு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. பழனி ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு. ஓடி கம்ப்ளீட்டும் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னுக்கான ட்ரையா பழனி ரொம்ப அந்த எண்டில் தாண்டி போயிட்டார். க்ளோஸ் கால் அதன் காரணமாக ரெண்டோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க MARAVAMANGLAM A C C. கண்டிப்பாக இந்த மேட்சோட கடைசி ஓவர் முக்கியமாக இருக்க போகுது. டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற ஓவர். எல்லா மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் அஜித் அவர் தான் போட வருவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அங்கே பவுலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அஜித் அவரே டிஸ்கஸ் பண்ணிட்டு அரவிந்த் அவரை நம்பி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஆனால் இங்கே தாண்டுதான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க. கார்த்தி என்ன இவரை நம்பி பேட்டிங் இறங்குனதுக்கு இந்த மேட்சை ரெஸ்பான்சிபிள் ஆடுறாரு அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க அரவிந்த். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் பட்டிருக்கு. பின்னாடி ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். காமேஸாக தாண்டிடுச்சு. கண்டிப்பாக அது பவுண்டரியாக தான் இருக்கும். ஒரு ஆறு ஒரு பவுண்டரி இந்த ஓவரில் பத்து ரன்னாக கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை திரும்ப பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு அரவிந்த். டாட் பால் ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா சோங்கு ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்பாக நிற்க வச்சு மாறுறாங்களான்னு பார்த்தா தெளிவான த்ரோ. அங்கே அடிச்ச காரணத்தினால ஒரு ரன்னோட ஸ்டாப்பாக இருக்காங்க. சின்ன லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். சுவிட்சுக்கு திரும்பி வேலை பார்த்தாரு. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் அங்கே விக்கெட்டாக மாற்றுறாங்களா? எஸ், விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் விக்கெட்டோட ஃபஸ்ட் லாஸ்ட் பால் இங்கே முடிவுக்கு வருது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் அறுபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க Maravamangalam A C C. அறுபத்தி ஏழு target for Mannargudi Kathir and Kathir. Second innings கண்டிப்பாக பரபரப்பாக இருக்க போகுது. ஸோ பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் அந்த பக்கம் நல்ல பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் எனக்கு வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஓடி மேட்ச் போனால் சைக்கிள் எங்க அஜித், நான் சைக்கிளில் காமேஷ், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ரஞ்சித். ஸோ கண்டிப்பாக இந்த பெரிய டார்கெட் அப்படிங்கும்போது first over power play over முக்கியமாக இருக்க போகுது. First over first one first பாலே எடுத்து அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா அங்கே நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு பழனி. சிங்கிள். ஓடி மேட்ச் சொன்னா காமேஷ் ஆன் ஸ்ட்ரைக், ரஞ்சித்தோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், கேட்சுக்கான வாய்ப்பாக சரவணா நல்ல டேக்கனுங்க. முக்கியமான மேட்ச்சில் எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் காமேஷோட விக்கெட் இங்கே பறி போகுது. கண்டிப்பாக அந்த டீம்மேட்ஸ்க்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் கரிகாலன் ரஞ்சித்தோட தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. யாக்கிங் லைன்த்தில் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ரஞ்சித். பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டாருங்க லெக் கட்டர். பாலோட fifth one up to yorker எதிர்த்து தெளிவாக அடிச்சாருங்க நேருக்கு நேர். இது பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மணி விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். ரெண்டு ரன் ஓடி எடுத்துறாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் set, ஒரு ரன் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான ஓவர். முதல் ரெண்டு இன்னிங்ஸ் சாரி முதல் ரெண்டு ரவுண்டில் ரஞ்சித்தோட ஓவர் பத்து பத்து ரன் போயிருந்தாலும் இந்த மேட்ச்சில் முக்கியமான மேட்ச்சில் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. வித்தவுட் பவுண்டரிஸில் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு மரவமங்கலத்துக்காக.
முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க ஒரு விக்கெட்டை இழந்து. செகண்ட் ஓவர் பட Konguraj. First one low full toss எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிட்டாருங்க. சூப்பரான ஆறு. கரிகாலன் பேட்ல இருந்து ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு. ஸோ மேட்ச்ல உயிர் கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். அறுபத்தி மூணு தேவை அப்படிங்கிற நிலைமையில இந்த சிக்ஸோட ஐம்பத்தி ஏழா மாறுது. பாலோட செகண்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா, கேட்சான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணியிருக்காரு சரவணா. ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாகவே இங்கே ஓட்டாங்க. மூணாவது ரன்னும் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க. மூணு ரன் பாஸாக தெளிவான கால் பண்ணி ஓடி இருக்காரு எங்கள் Ajith. Next one Ajith and strike. கரெக்டாக ஆட பார்த்தாரு, சூப்பராக போட்டிருக்காருங்க எங்கள் கொங்குராஜ். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. பாஸாக போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே மணி விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. நல்ல எஃபர்ட்டுங்க. டீமுக்காக தன்னால் முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட் போடுறாரு அங்கே மணி. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் விட்டே கொடுக்காத பந்து, அதையே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு எங்கள் அஜித். ரெண்டான்னு பார்த்தா சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க அங்கே.
திருப்பூர் மாவட்டத்தில் சி ஆர் கார்மெண்ட்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சிக்ஸ் அடிச்ச கரிகாலன் நான் ஸ்ட்ரைக். உடச்சு போட்டிருந்தாலும் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஆறு. இது ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ஆறு, கடைசி பால் ஆறுன்னு சூப்பர்வா எடுத்துட்டு போயிருக்காருங்க கரிகாலன். அண்ட் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். மேட்சுக்கு உயிர் கொடுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். இங்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க மன்னார்குடி கதிரன் கதிர். தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டா ரஞ்சித். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே மறித்து அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டரும் சுதானம் இருக்கணும். நல்லா ஸ்டாப். சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன். கரிகாலனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. எந்த ஒரு காரணத்துக்காக ரஞ்சித்தை எடுத்துட்டு வந்தாங்களோ அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் நீ பேசணும்னா சபாபதி போன பால் ஒரு வீடு போயிருக்கு. குட் பால் மைண்ட் சார் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே மாதேஷ் இருந்தார் ஃபீல்டர். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாரு. நேருக்கு நேர். ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அங்கே. நல்ல ஸ்டாப் மணி. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. டாட் பாலோட எங்கள் மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. குவார்டர் ஃபைனலில் முக்கியமான மேட்ச்சில் துண்டா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் போட்ட ரெண்டு ஓவருமே. மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் பழனி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா சூர்யா லெவின் கேட்டிருக்காரு. பிடிச்சிட்டாருங்க. ஃபைனலி எங்கள் அஜித்தோட விக்கெட்டும் பறி போகுது. ஒரு மாதிரி சைஸாக மேட்சை மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க மறவமங்கலம்.
Next one மறுபடியும் மிஸ் பண்ணார், ஆனாலும் உடம்புலே போட்டிருக்காரு, சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Third one உடச்சி போட்ட பால் கேப்பில் தான் விழுகும். விட்டு பிடிச்சி பார்த்துருக்காங்க, ஒரு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட fourth one full toss ball, timing கிடைக்கல பேட்ஸ்மேனுக்கு. இதுவும் சிங்கிளாக தான் மாறி இருக்கு, சிங்கிள். பாலோட fifth one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்டரி போகும். பிகைன் த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி. லாஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அகைன் ஒரு சிங்கிள். இந்த மேட்சோட லாஸ்ட் ஓவர், இனி டேவோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சங்கர். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் அப்படியாக்கா சூப்பராக போட்டாருங்க. டைமிங்கே கொடுக்காத பந்து,
நடுவர் ஒன்று இரண்டிற்கு
சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா மாதேஷ் விட மாட்டேங்கிற மாதிரி விரட்டி போய் ஸ்டாப் பண்ணி போட்டார். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. அம்பேர் பிடிச்சா மட்டும் தான் முடியும், ஏன்னா அந்த இடத்துல ஃபீல்டர் வைக்கல. இதுவும் சிங்கிளாக மாற்றுறாங்க. ஃபிஃப்த் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு, ஸ்டாப் பண்ணிடுறாரு பார்த்தா சூப்பர் ஸ்டாப்புங்க இங்கே கொங்குராஜ் எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணார். அட்லாஸ்ட் இந்த டேவோட ஃபைனல் பால், அதையும் டாட் பாலாக மாற்றி இந்த டோர்னமெண்ட்டில் முள்ளங்குறிச்சி ராபின் பிரதர்ஸை தொடர்ந்து மறவமங்கலம் ஏசிசி ரெண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. அல்லக் ஃப்ரம் மன்னார்குடி கதிரன் கதிர். எல்லா மேட்சுமே நல்லா இருந்தாங்க. இந்த மேட்ச்சு ஹை ப்ரெஷர் மேட்சாக போய் சாரி ஹை ஸ்கோர் மேட்சாக போயிடுச்சு. பவுலிங்கில் இன்னும் கொஞ்சம் டாமினேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செகண்ட் ஹாஃப் அவங்களுக்கு சான்சஸாக இருந்திருக்கும். அல்லக்
என்பது முடிவில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த கிரவுண்ட்ல வந்து வெற்றின்றது எங்களுக்கு எளிதில் டீமா அந்த கிரவுண்ட்ல ஓன் கிரவுண்ட்ல ஜெயிக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. எங்க கிரவுண்ட்ல ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க அவங்க, அது மாதிரி நாங்க இந்த கிரவுண்ட்ல நாங்க ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் எடுத்தாகணும். அந்த மைண்ட் செட் மட்டும் தான். கண்டிப்பா உங்களோட கப் நிறைவேறுமான்னு பாத்திரலாம். நீங்களாம் சப்போர்ட் இருக்குமா கண்டிப்பா நிறைவேறுனே, அவ்வளவுதானே.
ஸோ நிறைய போட்டு நிறைய டோர்னமெண்ட்டு தமிழ்நாடு ஃபுல்லாகவே நிறைய மேட்ச்சில் எஃபோர்ட் போட்டு நிறைய பிளேயர்ஸை வெளிக்கொண்டு வர காரணமாக இருக்க ஒரு நபர் தான் மறவமங்கலம் டீமோட ஆர்கனைசர், அந்த டீமோட பொருளாளர் அண்ணா கார்த்தி அண்ணா.
சொல்லணும், அவங்களுக்கு கீழே நீங்க சொல்லி ஆகணும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ம இந்த மாதிரி ஒரு நல்ல டோர்னமெண்ட்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸை செக்யூர் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா. ஸோ ஒரு சில கொஸ்டினை நான் பேக் கேமராவில் வந்துடுறேன். ஸோ ஓன் டிஸ்ட்ரிக்டில் லாஸ்ட் இயரும் இந்த டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிட்டீங்க, இந்த வருஷம் கலந்துக்கிட்டு ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்கேன், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
தம்பி ரொம்ப சந்தோஷம் தம்பி. இது இது வந்து எப்படின்னா பெரிய டோர்னமெண்ட், ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய டோர்னமெண்ட், நிறையா நல்ல நல்ல டீம் விளாட்ற டோர்னமெண்ட். இதில் வந்து நம்ம ஜெயிக்கிறோம்னா அதை யங்ஸ்டர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு சின்ன பசங்க எடுத்து.
ஆ ஏன்னா அதிகமான பிளேயரு சீனியர் பிளேயரில் எனக்கு தெரிஞ்சு பழனி அண்ணன், ரோலெக்ஸ் சிவா அண்ணன், அப்புறம் சூர்யா அண்ணன், ரோலெக்ஸ் சூர்யா, இன்னொரு சூர்யா அண்ணன், மூணு பேர் தான் இருந்தாங்க.
ஆமாம், ஒரு மூணு பேர் தான். ஆமாம், மூணு பேர் தான். சூர்யாமே சின்ன பையன் தான், அவனுமே இருபத்தாறு வயசு வயசு தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
அவ்வளோ சின்ன பையன் தான். அவங்க எடுத்து ஜெயிச்சு ரொம்ப சந்தோஷம். அதான் எங்கள் சீனியர் பிளேயர் கொஞ்சம் நல்லா விளாண்டாப்ல எங்கள் டீமோட முன்னாள் கேப்டன்
ஸோ அதுதான் அடுத்த கொஸ்டின் வர வந்தேன். அந்த முக்கியமான மேட்ச்சு செகண்ட் ரவுண்டில் ஸோ சூர்யானே நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மேட்ச் ஒரு மாதிரி இங்கிட்டா அங்கிட்டான்னு போனதா ஒர்த்தான ஒரு பர்ஃபார்மன்ஸு. ஸோ எந்த பால் அடிக்கணுமோ அந்த பாலை அடிச்சுட்டு எந்த பாலை தரையில் ஆடணுமோ அந்த மாதிரி ஆடினார். ஸோ ஆடும்போது உங்களுக்கு என்ன மைண்ட் செட் இருந்துச்சு பழனி அண்ணன் உள்ளே நிற்கும் போது?
பழனினாலே மேக்ஸிமம் மிடில் ஆர்டர் அப்போலேருந்து கான்ஃபிடன்ட் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலேருந்தே கான்ஃபிடன்ட் தான் இப்போ வரைக்கும். ஏன்னா மிடில் ஆர்டரில் எல்லா மேட்ச் ஜெயிக்க வச்சு கொடுத்தது பழனியும் சூர்யா மட்டும்தான் மேட்ச்சில். அதுக்கப்புறம் நம்பிக்கை தானே பின்னாடி பழனி பின்னாடி கொண்டு போக கொண்டு போக நம்பிக்கை தான். இப்போ இல்லை அப்போலேருந்தே ஜெயிக்க ஜெயிக்க வச்சிருவாங்க. ஏன்னா மணின்னு ஒருத்தர் இருந்தார், ரெண்டு பேரும் கம்பல்சரி ஜெயிக்க வச்சிருவான்னு தெரியும். அந்த கான்ஃபிடண்ட்டாக இன்னைக்கு நிறைவேற்றிருக்காரு பழனி, அவ்வளோதான்.
ஓகேண்ணே பழனி அண்ணே உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின். ஸோ அந்த மேட்ச் நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருந்தீங்க? சூர்யா அண்ணன் நல்லா ஸ்டார்ட் கொடுத்துட்டாரு, ஒரு சேஃபஸ்ட் ஜூனில் எடுத்துகிட்டு போயிட்டாலும் அதுக்கப்புறம் விக்கெட் இல்லை, ஏன்னா நிறையா விக்கெட்டு ஏர்லியாகவே இழந்துட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த மேட்ச் ஆடியே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ என்ன மாதிரி மைண்ட் செட் இருந்துச்சு? அப்போ கார்த்தி அண்ணன் என்ன சொல்லி உங்களை ஒன்றில் அமிச்சாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபே வந்துட்டு சூர்யா நல்லா ஆடி கொடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு இருபத்தாறு தான். அந்த நெக்கில் போயிட்டு நம்ம சென்சிபிளாக ஆடின ஏதோ நான் பத்து வருஷம் விளாண்டது எனக்கு கை கொடுத்துச்சு அவ்வளோ, சரிங்களா? பின்னாடி நம்ம போனோம்னா நான் இருக்க இருக்க என் பிளேஸ் எல்லாம் நம்பிக்கையாக இருப்பாங்க. ஆனால் இப்போ நானே போயிட்டு வந்துட்டேன்னா பின்னாடி அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா பயப்படுவாங்க. ஆனால் எனக்கு அந்த தைரியம் வந்தது, நம்மளால் முடியும் அப்படிங்கிற தைரியம்
தைரியம் ஓகே, நீங்கள் நிறைய மேட்ச் விளாண்டுருக்கேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஓகே. ஆனால் விக்கெட்டு பின்னாடி இல்லைல்ல, விக்கெட்டையும் ஒரு பக்கம் சேவ்
இல்லை,
இருக்காங்க, ஆடக்கூடிய பிளேஸ்
பண்ணணும்.
அது அதில் ஒரு காரணம் என்ன தம்பி, பின்னாடி அவுட் ஆகிட்டு வந்தால் ஒருத்தர் கெட்ட கெட்ட வார்த்தை இல்லை, அவருக்கு தெரியும் அது.
இருக்காங்க.
அதனால கூட ஒரு
அது ஒரு சின்ன
அது வேறு யாரும் இல்லை, உங்கள் கேப்டன் தானங்க.
அது கூட கொஞ்சம் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது, அது கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு மேலே என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. எதா இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டிருக்கேன், எனக்கு பேச தெரியாது.
ஓகே, நன்றி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
ஓகேண்ணே, அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டுண்ணே. சங்கர் அண்ணனுமே நல்லா விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன் தான். நிறைய டோர்னமெண்ட்டில் நீங்கள் தான் முன்னாடி போய் இறங்க சொன்னீங்க. ஆனால் இந்த மேட்ச்சு இது வரைக்கும் குவார்டர் ஃபைனல் வரைக்கும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. எதனால செமி ஃபைனலுக்காக ஒழிச்சு வச்சிருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இல்லை இல்லை ஒளிச்சு வைக்கணும்ல தம்பி, அவன் கொஞ்சம் கால் இன்ஜுரியில் இருக்கான், கொஞ்சம் கால் வலிக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான் காலைல வந்ததுலேருந்து.
ஓ,
அதனால கடைசி ஓவரில் வந்து கடைசி அவனா கேட்டு ப பந்து போகிறேன்னு சொன்னேன். அதனால சரி போட்டு பாடுறா, ஓடி போட்டு பாடுறான்னு சொன்னேன்.
ஏன்னா ஆடின காலு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பிளேயரு அப்படிங்கும்போது.
அப்படின்ற மாதிரி தான். நாளைக்கு நாளைக்கு மேபி எட்டு ஓவர்னா அவன் தான் ஓப்பனிங் சொல்ல வருவான் கண்டிப்பாக. அது உசுரத்துக்கு எதிராக கண்டிப்பாக வருவான், மாற்றமே இல்லை.
ஓ ஓகே ஓகேண்ணா, ஓகே நன்றிண்ணா.
ஆமாம், ஓகே, நன்றி தம்பி.